ஏங்க, இப்ப பார்த்துட்டு இருக்கிறது தான் நீங்க நீர்மேல் நெருப்பு, சரிங்களா? இந்த மூலிகை பாருங்க, இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணி நிறைய இருக்கிற இடத்துல தான் இந்த மூலிகை இருக்கும். இது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்கன்னா, சொறி, சிரங்கு, எக்ஸிமா, இப்படி தோல் நோய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு பயன்படுத்துவாங்க. இது ரண வைத்தியம்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து முரட்டு வைத்தியம்னு சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா, இதை தாங்குற அளவுக்கு உடம்புலையும் சரி நெஞ்சிலும் சரி தைரியம் வேணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரொம்ப வருஷமா பார்த்தீங்கன்னாக்க ஒரு சிலருக்கு இந்த காலில் கையில எல்லாம் தோல் தடிமனாகி கருப்பாயிடும். சொரிய சொரிய சுகமா இருக்கும், ஆனா அந்த நோய் குணமாகவே குணமாகாது. போகாத டாக்டர் இல்ல, பார்க்காத வைத்தியம் இல்ல, சாப்பிடாத மருந்து இல்ல, எதுவுமே சரியாகல அப்படின்றத சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த இலையை அப்படியே பறிச்சிங்கனாக்க வரும். பறிச்சு நல்லா அரைச்சி அந்த தோல் நோய் தடிமனா இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வச்சு வச்சு என்ன பண்ணோம், பொய் கட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது துணியில வந்து நல்லா ரொம்ப டைட்டா கட்டிடக்கூடாது. அந்த இடத்துல இந்த மருந்து, அதாவது இந்த மூலிகையை நல்லா அரைச்சி மைய அரைச்சி வச்சுட்டு சும்மா சுத்தி விடணும். சும்மா சுத்தி விட்டீங்க அப்படின்னு சொன்னா ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷத்துக்குள்ள கப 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 கபன்னு எரியுங்க. பயங்கரமான எரிச்சலா இருக்கும். எரியும் போது என்ன ஆகும்னா, அந்த இடத்துல இருக்குல்ல, அந்த இடத்துல இருக்கிற நச்சு கழிவுகள், கிருமிகள் எல்லாத்தையும் கொன்னுட்டு அது அப்படியே வெளியே வரும் அந்த தண்ணி மாதிரி. ஒரு சிலருக்கு புண்ணு ஆகும், ஒரு சிலருக்கு கொப்பளமும் வந்துடும், பயப்பட வேண்டாம். அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வச்சிருந்து அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு மஞ்சள் தண்ணியில கழுவிட்டு மஞ்சளும் தேங்காய் எண்ணெயும் குழப்பி அந்த இடத்துல பூசிட்டு வந்தீங்கன்னா.